பொண்டாட்டி வந்தா வெளியிட்டு இவரை போட்டதெல்லாம் அப்படியே அவசரமா போட்டுட்டு வெளியில வர்றார். பொண்டாட்டி வந்து பார்க்கும்போது ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஆ என்ன எப்படி போச்சுன்னு யதார்த்தமா பேசுறாரு. இன்னைக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சா, அதான் உன்னை பார்க்கலாமேன்னு சீக்கிரமே கிளம்பி வந்துட்டதா அந்த அம்மா சொல்றாங்க. இவனும் எனக்கும் ஜாப் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு, நானும் கொஞ்சம் உன்னை பார்க்கலாமேன்னு சீக்கிரமா கிளம்பி வந்துட்டுதா இவர் அடிச்சு விடுறார். வேலை போச்சுங்கிற ஒரு பொய்யோ மறைக்கிறதுக்காக இப்போ ஏகப்பட்ட பொய்களை சொல்றமே பொண்டாட்டிக்கிட்டேன்னு இவருக்கு கொஞ்சம் மன வருத்தம். இதை கூடிய சீக்கிரமே எப்படியாவது சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இதை சால்வ் பண்ணணும்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தவகிட்ட பேசி ஆகணும், அந்த எக்ஸ் லவர் கிட்ட பேசி ஆகணும். அவளுக்கே காலை போட்டு உன்னை மீட் பண்ணணும், தனியா பார்த்து பேசணுங்கிறாப்ல. போன்ல எல்லாம் பேச முடியாது, நேர்ல வாங்குறாப்ல. எப்பவுமே நம்ம மீட் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல ரெண்டு மணிக்கு மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் அந்த இடத்துக்கு இவர் போறார். எதுக்காக என் மேல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு விசாரிக்கிறான். நான் தான் அப்ப கல்யாணம் ஆகி ஒரு மாதிரி செட்டில் ஆயிட்டல்ல, என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்தி பாக்குறேன்னு கேட்கறான். சரி ஒரு காலம் அவனுக்கு துரோகம்னு நான் நினைச்சா நான் மன்னிப்பு கேட்கறேன்னு மன்னிப்பு கேட்கிறார். ஆனா என்ன பத்தி என் கேரக்டர் பத்தி இப்படி வெளியில தப்பு தப்பா சொல்லாதேன்னு கேட்கிறாப்ல. அவளோ இல்ல, நீ உன் முண்டாட்டிய கல்யாணம் பண்ண பிறகும் கூட நாம பல தடவை ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கிறோம், அப்பெல்லாம் இந்த மாதிரி நீ யோசிக்கல, இப்ப என்ன திருப்பி இந்த மாதிரி யோசிக்கிற? அவளை விட்டு என்கிட்ட வந்தேன்னா என் கூட தான் நீ சந்தோஷமா இருக்கிறேன்னு அர்த்தம், அவ கூட நீ சந்தோஷமா இல்லைன்னு அர்த்தம், பேசாம என் கூடயே நிரந்தரமா வாழ்ந்துறேங்கிறாப்புல அந்த அம்மா கூப்பிடுது.